தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள ஆலயங்களில் நடைபெற்ற பங்குனி உத்திர திருவிழா, ஊஞ்சல் உற்சவம் மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு இந்திரவனம் அருள்மிகு பச்சையம்மன் கோவிலில் பௌர்ணமி ஊஞ்சல் தாலாட்டு நிகழ்ச்சி விமரிசையாக நடைபெற்றது. பங்குனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு விநாயகர், முருகர், பச்சையம்மன் உள்ளிட்ட சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. பச்சையம்மன் சிறப்பு அலங்காரத்தில் தாலாட்டு மண்டபத்தில் அமர்த்தப்பட்டு பம்பை உடுக்கை ஒலிக்க ஊஞ்சல் தாலாட்டு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியில் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. யாகசாலை பூஜையுடன் தொடங்கி கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுப்பிரமணிய சுவாமிக்கு மகா கும்பாபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு செப்பு தேரோட்டம் நடைபெற்றது. திரளான ஆண்கள், பெண்கள் கலந்து கொண்டு நான்கு ரத வீதிகளின் வழியாக தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று மாலை ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறவுள்ளது. இதில் உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் பங்கேற்க உள்ளனர். திருவாரூர் மாவட்டம் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி ஆலயத்தில் பங்குனி உத்திர பெருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ தியாகராஜ சுவாமி தனது வலது பாதத்தை காண்பித்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். பாத தரிசன விழாவினையொட்டி ஸ்ரீ தியாகராஜ சுவாமிக்கு மஞ்சள், பால், தயிர் உள்ளிட்ட நறுமணப் பொருட்களை கொண்டு மகா அபிஷேகம் நடைபெற்றது. பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று ஸ்ரீ தியாகராஜ சுவாமியின் பொற்பாதத்தை கண்டு வழிபட்டனர்.